இன்னைக்கு பரிவட்டம் என்பது வேறு, உருமா கட்டுறதுங்கிறது வேறு. இன்னைக்கு ஒன்றாம் நாள் மண்டகப்படி, மூணு இரண்டாம் நாள் மண்டகப்படி, மூன்றாம் நாள் மண்டகப்படி, நான்காம் நாள் மண்டகப்படி. இந்த பாளையப்பட்டுக்கு பிறகு ஜமீன்தார் ஆட்சி காலத்தில் வந்து அதிகாரம் மாறும் பொழுது அப்போ வீழ்ந்த பாண்டியர் குடிகள் வந்து செதஞ்சு
பாரத சுதந்திரத்தை எத்தனையோ தலைவர்கள் வந்து சுதந்திரத்தாண்டி போராடின தலைவர்களோட வாழ்க்கை வரலாறை பதிவு செஞ்ச இதே அரசு ஏன் வீரன் சுந்தரலிங்க குடும்பனாரையோ இல்லை வெண்ணிக்காலாடியோ ஐயா இமானுவேல் சேகரனாரோட வாழ்க்கை வரலாறை வந்து பதிவு பண்ணல?
ம்
என்ன காரணம்?
குறிஞ்சியா, முல்லையா, மருதமா, நெய்தலா, பாளையா, அதோட வாழ்வியல் என்ன, வரலாறு என்ன, இப்படி தொடக்கங்கள் எப்படி உருவாச்சு, முதல் தமிழ்ச்சங்கம் என்றால் என்ன, இரண்டாம் தமிழ்ச்சங்கம் என்றால் என்ன, தொல்காப்பியம் முந்தின நூல், தொல்காப்பியத்திற்கு முன்னாடி என்ன நூல் இருக்கு, அப்போ அகம் புறம் நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறுநூறு பதிற்றுப்பத்து பாடல்கள் என்ன சொல்லுகிறது.
வணக்கம். இன்று நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் இணைஞ்சிருக்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் கரிகாலன் மள்ளர் இணைஞ்சிருக்காரு. அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
சிபிஎஸ்சி எட்டாம் வகுப்பு தமிழ் வினாத்தாளில் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோட பண்பாடு கலாச்சாரங்கள் சம்பந்தமான அந்த கேள்வி வினாக்கள் வந்து எழுப்பப்பட்டிருந்தது. இதற்கு மாணவர்கள் வந்து அதுக்கு சரியான பதில் அளிக்கணும் அப்படின்ற வந்து கொடுத்துருந்தாங்க. இது இப்போ வந்து நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் மத்தியில் வந்து அது ஒரு மனநிறைவை கொடுத்திருந்தது. எப்படின்னா வந்து இருக்கக்கூடிய மாநில அரசியல் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை புறக்கணிக்கிற சமயத்தில் மத்திய அரசால் வந்து சிபிஎஸ்சி எட்டாம் வகுப்பு இந்த வினாத்தாள் வந்து ஒரு கேள்வியை கேட்டு அதுலேயும் இந்த சமூகத்தோட பண்பாடுகள், அதாவது தொல்காப்பியத்திலிருந்து குறிப்பிடப்பட்டதெல்லாம் வந்து சொன்னது வந்து ஒரு மகிழ்ச்சியாக மக்கள் பார்க்கப்பட்டது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? என்ன காரணத்துக்காண்டி இந்த வினாத்தாளில் கேள்வி எழுப்பியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த நொடிப்பொழுது வர, அதாவது இந்த மண்ணில் காங்கிரஸ் கட்சி அதிகாரத்தில் இருந்தது, க கம்யூனிஸ்ட் கட்சிகள், அதை தவிர்த்து திராவிட கட்சிகள் அரை நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது. ஒவ்வொருத்தரும் அதிகாரத்தில் வருவதற்கு முன்பாக இங்கே எடுத்து வைக்கும் ஆயுதம் என்னென்று பார்த்தால் தமிழ். தமிழ் என்ற வார்த்தையை வந்து இந்த மண்ணில் பதிவு செய்யாமல் எவரும் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்ததில்லை. ஏன்னா அது அவ்வளவு சக்தி வாய்ந்தது. ஆனால் உலகத்தில் எல்லா மொழிகளும் ஈன்றெடுத்த மொழி தமிழ். ஆனால் அந்த தமிழ் தமிழர்களுக்கான வரலாறு இன்று வரை வந்து சிதைக்கப்பட்டு வருகிறது என்பதை இந்த இடத்துல பதிவு செய்கிறோம். ஏன்னா பள்ளிக்கூடத்திலிருந்து பல்கலைக்கழகம் வரைக்கும் தமிழர்களுடைய வரலாறை இன்னும் வந்து யாரும் சரியாக பதிவு பண்ணலை. அப்போ இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பிற்காலத்தில் சுதந்திர போராட்டங்கள் நடந்தது, தியாகம் பண்ணாங்க, மாற்று கருத்து இல்லை. அப்போ அவர்களுடைய வாழ்வியல் வரலாறுகள் பாடத்திட்டங்கள் வந்து இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறதே தவிர தொன்மையான இலக்கணமான இலக்கியமான அந்த தமிழர்களுடைய வாழ்வியல் வரலாறு, மானுட தோற்றம், அரசியல், பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம், இதை பற்றிய எந்த தரவும் இப்போ வரைக்கும் இல்லை. ஏதோ பேருக்கு ஒரு இடத்துல வந்து பள்ளுப்பாடல்கள், மலையாள மின்னலும் தவளைகளும் நண்டுகளும் ஏரிகளோடு வாழ்ந்த உழவர் உளத்தி அவர்கள் பள்ளர் மல்லர் என்று ஏதோ ஒரு ஒரு சில இடங்களில் மட்டும் அது அந்த ஊறுகாய்க்கு வச்ச மாதிரி வச்சுருக்கே தவிர இந்த தமிழர்களுடைய வரலாறு எந்த இடத்துலையும் வந்து பதிவு செய்யலை.
அதனால் இங்கே இருக்க தமிழர்கள் முதலில் யார் என்ற குழப்பம், இந்த குழப்பம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வந்து தமிழர்களுடைய வரலாறே இங்கே வந்து பதிவு செய்யாமல் இருக்கு. கிட்ட கள்ளர், மறவர், மள்ளர் சமூகமாக இருந்தாலும் சரி, நாடார்களாக இருந்தாலும் சரி, கோணார்களாக இருந்தாலும் சரி, செட்டியார்களாக இருந்தாலும் சரி, பறையர்களாக இருந்தாலும் சரி, இப்படி தமிழ் சமூகங்கள் வந்து தனக்கு யாருன்னு தெரியக்கூடாது. எப்போவுமே ஒரு மோதல் போக்கு இருக்கணும். இவன் வரலாறு தெரிந்து விட்டால் இவன் வந்து காலப்போக்கில் வந்து கைகோர்த்துடலாம். அப்போ யார் என்ற உண்மை இந்த குடிகளுக்கு தெரியக்கூடாது. அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? சாதி ஒழிப்பு பேசணும். அப்போ சாதி ஒழிப்பு பேசும் பொழுது குடி அடையாளம் மறுக்கப்படும். அப்போ குடி அடையாளம் மறுக்கப்படும் பொழுது இவனுடைய பண்பாடு, கலாச்சாரம் எல்லாம் அத்துணையும் அழிக்கப்படும். புரிஞ்சுட்டீங்களா? அப்போ இன்னைக்கு சேர, சோழ, பாண்டியர், இன்னும் நம்ம தொன்மையான தலைவர்களுடைய வரலாறுகள் பேசணும்னா அன்றைக்கி எச்சம், வரலாற்று எச்சம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஒரு இடத்துல தான் இருக்குது, கோயில் தான். அந்த கோயிலில் தான் வரலாறுகள் இருக்குது. அப்போ அதில் என்னது யாரா கட்டினது என் தாத்தானா பா பார்த்துட்டா மீன் சின்னங்கள் இருக்கும். அந்த மீன் சின்னங்களோட வாழ்வியல், அப்போ அந்த திருவிழாக்கள் சம்மந்தப்பட்ட தொடர்புகள், அதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி பரிவட்டம் என்பது வேறு, உருமா கட்டுறதுங்கிறது வேறு. இன்றைக்கி ஒன்றாம் நாள் மண்டகப்படி, மூணு இரண்டாம் நாள் மண்டகப்படி, மூன்றாம் நாள் மண்டகப்படி, நான்காம் நாள் மண்டகப்படி. இந்த பாளையப்பட்டுக்கு பிறகு ஜமீன்தார் ஆட்சி காலத்தில் வந்து அதிகாரம் மாறும் பொழுது அப்போ வீழ்ந்த பாண்டியர் குடிகள் வந்து செதஞ்சிடுறாங்க. அப்போ அன்று அதிகாரத்தில் இருந்த குடிகள் வந்து கோயிலுக்குள்ளே போயிடுறாங்க. உருமா என்பது வேறு, பரிவட்டம் என்பது வேறு, நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ இன்றைக்கி அது எல்லாமே கலந்துருச்சு. அப்போ தொன்மை என்னடா அப்படின்னு பார்த்தா அந்த கோயில் தல புராணம் தான் அந்த வரலாறு பேசும். அந்த தல புராணத்தில் என்ன நடந்தது? இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலா, அப்போ சிவன் பிட்டுக்கு மண் சுமந்த கதை. அனுப்பானடி ஊர் எப்படி வந்தது? அனுப்பு நரி. அப்போ வந்து குதிரை வாங்க வரும்போது அது பூரா நரியாக மாறி ஓடின கதை. அப்போ அனுப்பானடியில் யார் இருக்கிறா? அப்போ சிவன் பார்வதி அறுவடை திருவிழாவுக்கு போகிறாங்க, தெப்ப திருவிழா, அதோடைய தொடர்பு என்ன? இப்படி இது கடச்சனேந்தல். அப்போ கடச்சனேந்தல் என்றால் என்ன? கடைசி சிலம்பி அந்தல். தாக கிணறு என்றால் என்ன? அப்போ கண்ணகி தாகம் தீர்த்த கிணறு. இப்படி வந்து வரலாறுகள் வந்து பதிஞ்சு பதிஞ்சு கிடக்கும். அப்போ இது போன்ற வரலாற்று தரவுகள் அத்தனையும் மறுக்கப்பட வேண்டும், மறைக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தமிழர்களுடைய வரலாற்று தோற்றம், படைப்பு, வாழ்வியல் எதுவுமே சிதலடைந்து சிதலடைந்து அதை நாசமாக்கியது இந்த மண்ணில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த காங்கிரஸ் கட்சி, திராவிட கட்சிகள் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்கிறோம். அப்போ இதை உடைத்தறிய வேண்டும் என்பதற்காகத்தான் மத்திய அரசாங்கம், மத்திய அரசு, பாரதிய ஜனதா கட்சி அரசு தமிழர்களுடைய வாழ்வியல் என்ன, வரலாறு என்ன என்பதற்காக எட்டாம் வகுப்பு பாடத்தில் மருத நிலம் என்றால் என்ன? மருதநில மக்களுடைய வாழ்வியல் என்ன? மருதநில மக்கள் என்றால் யார்? உழவர், உலத்தி, பள்ளர், மள்ளர், கடையர், தேவேந்திரகுல வேளாளர். அவர்கள் இந்திரனை குலதெய்வமாக கொண்ட மக்கள். அப்போ இவர்கள் வேந்தன் வழி வந்தவர்கள். இவர்கள் தான் நெல்மணியை கண்டறிந்தவர்கள், உலகிற்கு சோறு போட்ட இனம். அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அப்போ முதன் முதலில் வந்து மனிதனுடைய ஒரு தேவை என்பது என்னென்னா அவனுடைய உணவு தான். அந்த பசி, அந்த நெல் சொல், அந்த பல் என்ற வார்த்தையினோட வாழ்வியலை வந்து மத்திய அரசு முதன் முதலில் வந்து இந்த பாடத்திட்டத்தில் வந்து பதிவு செஞ்சிருக்கு அப்படின்னா, வரலாற்றை மதித்து அடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தும் செயலில் மத்திய அரசு வந்திருக்கு. அப்போ இதனால் ஏன் இதை வந்து ஏன் வந்து நீ இவ்வளவு நாளாக ஓசி ஓட்டு வாங்கின கட்சி இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் மாறி மாறி அதிகாரத்தில் இருந்தது. ஏன் இவர்களுக்கு வந்து தமிழர்களோட வாழ்வியல் புரியாதா? அவர்களுடைய வரலாறு தெரியாதா? அப்போ ஏன் இவங்கெல்லாம் செய்யலை? இவங்க செய்ய மாட்டாங்க. அப்போ இவர்களுடைய வரலாறு தெரிந்தால் தமிழ் குடிகள் ஒற்றுமையாக களம் காணப்படும். இவர்கள் கைகோர்க்கும் பொழுது தமிழ், தமிழர், அரசியல், தமக்கான மொழி என்ற வார்த்தைகள் இந்த மண்ணில் வந்து பிறப்படுத்திவிடும். இப்போ அதற்காகத்தான் இவர்கள் தமிழர்களுடைய வாழ்வியல் வரலாறு பேசினால் திராவிட கட்சிகளுடைய அதிகாரம் உடையும் என்ற ஒரு அச்சத்தை காரணம் காட்டித்தான் இன்று வரை இந்த மண்ணில் தமிழர் வரலாறு அவர்கள் பேசலை, பதிவு செய்யலை. எந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கு உங்களால் சொல்ல முடியுமா?
இல்லை, இப்போ பள்ளி பாடப்புத்தகத்திலே எத்தனையோ தலைவர்கள் வந்து சுதந்திரத்துக்காண்டி போராடின தலைவர்களோட வாழ்க்கை வரலாறை பதிவு செஞ்ச இதே அரசு ஏன் வீரன் சுந்தரலிங்க குடும்பனாரையோ இல்லை வெண்ணிக்காலாடியோ ஐயா இமானுவேல் சேகரனாரோட வாழ்க்கை வரலாறு வந்து பதிவு பண்ணல?
ம்
என்ன காரணம்?
நான் என்ன சொல்கிறேன், சுதந்திர போராட்டத்துக்கு முன்னாடி ஏதோ பேருக்கு வெண்ணிக்காலாடியோ பூலித்தேவனோ சுந்தரலிங்கனாரோ ஒவ்வொரு வரியில் பதிவு செய்கிறது, புரிஞ்சிட்டீங்களா? அதற்கு முன்பாக யார்? வீரன் சுந்தரலிங்கம் யார்? வெண்ணிக்காலாடி யார்? பூலித்தேவன் யார்? அழகுமுத்துக்கோன் யார்? அவர்கள் எந்த குடியில் இருந்து வந்தவர்கள்? அவர்களுக்கும் போராட்டத்திற்கு என்ன சம்பந்தம் இருக்குது? அப்போ சுதந்திர போராட்டம் என்பது இவர்கள் எதற்காக எதிர்கொண்டு போராடினார்கள்? அப்போ அதற்கு முன்பாக இந்த மண்ணுடைய நிலைப்பாடு என்ன? அப்போ இந்த மண் ஏன் பிரித்தாளப்பட்டது? ஏன் வந்து தென் தமிழகத்தில் வந்து பன்னெடுங்காலமாக ஒரு நூற்றாண்டு காலம் தொடக்கத்தில் இந்த ஒரு தமிழ் குடிகள் முட்டி மோதி வெட்டி செத்தான எதற்கு என்ற கேள்வி எழுந்துச்சா? அதெல்லாம் செய்ய முடியாது. சுதந்திர போராட்டம் அவர் போரிட்டார், இவர் போரிட்டார், வெள்ளையனை விரட்டி அடித்தார், இதுதான் வீரம், அதுதானே பேசப்படுது. அப்போ அந்த மண்ணுக்கான வாழ்வியல் என்ன? குறிஞ்சியா, முல்லையா, மருதமா, நெய்தலா, பாளையா, அதோட வாழ்வியல் என்ன, வரலாறு என்ன? இப்படி தொடக்கங்கள் எப்படி உருவாச்சு? முதல் தமிழ்ச்சங்கம் என்றால் என்ன? இரண்டாம் தமிழ்ச்சங்கம் என்றால் என்ன? தொல்காப்பிய முந்திர நூல், தொல்காப்பியத்திற்கு முன்னாடி என்ன நூல் இருக்குது? அப்போ அகம் புறம் நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறுநூறு பதிற்றுப்பட்டு பாடல்கள் என்ன சொல்லுகிறது? அதற்கு முன்னாடி தமிழர்களுடைய வாழ்வியல் என்ன? குறிஞ்சி திணையில் என்ன செஞ்சு? இதெல்லாம் இந்த கேள்வியெல்லாம் இருக்குல்ல. ஏன் இதெல்லாம் இந்த தமிழக அரசு பதிவு பண்ண வேண்டியதானே? ஏன் தம்பி பதிவு பண்ண முடியாது? அப்போ சுதந்திர போராட்டத்தை மட்டும் மையப்படுத்தி அம்மையார் வேலுநாச்சியாரும் அழகுமுத்துக்கோனும் வீரன் சுந்தரலிங்கமும் பூலித்தேவனும் இவருடைய வாழ்வியலை வந்து வரலாறாக பதிவு செய்யப்பட்ட இந்த திராவிட அரசு, அதற்கு முன்பாக வந்து இந்த பிற்கால பாண்டியர்கள் வீழ்த்தப்பட்டார்கள், அவர்கள் யார் என்ற கேள்வி எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு வரி பதிவு செய்ய முடியுமா? சொல்லுங்க தம்பி.
இது வரைக்கும்.
அப்ப இந்த சுதந்திரம் ஏற்படுவதற்கு முன்பாக இந்த சேர சோழ பாண்டியர் குடிகள், பிற்கால பாண்டியர்கள், பிற்கால சோழர்கள் எப்படி வீழ்ந்தார்கள்? யார் படையெடுத்தது? படையெடுத்ததின் வீழ்ச்சி எப்படி வந்தது? ஏன் அந்த கேள்வியெல்லாம் கேட்க சொல்லுங்க பார்ப்போம். இப்போ வரலாற்றை வன்மம் வரலாற்றை வன்மமாக பார்க்கக்கூடாது, வரலாறு வரலாறத்தை பார்க்கணும். புரிஞ்சுட்டீங்களா? ஒரு தேசிய இனம் வந்து மண்ணில் வீழ்வது எழுவது இயல்பு. அதற்கு முன்பாக என்ன நடந்தது? அப்போ இந்த சாதி பாகுபாடுகள் எப்படி வந்தது? இந்த சாதி சிக்கல் எப்படி உருவானது? அப்போ ஒரு குடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ஆண்டுகள் அதற்கு முன்பாக வந்து தேவேந்திர குல திருக்குல பள்ளனாக வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகமாக இருந்து எப்படி தாழ்த்தப்பட்ட சமூகமாக மாறினேன்? அதற்கான சதிவேலை எப்படி நடந்தது? அந்த குடி இந்த பிற்கால பாண்டியர்கள் அதற்கு முன்பாக அந்த குடியினுடைய வாழ்வியல் என்ன, வரலாறு என்ன, பேசணுமா பேச வேண்டாமா? இதெல்லாம் வந்து திட்டமிட்ட சதி தம்பி. வரலாற்றை ஒழிக்கணும், வரலாற்றை அழிக்க வேண்டும்ங்கிறதுக்காக ஒரு சதி செய்தது. இதை மீட்டெடுக்க வேண்டும். அடுத்த தலைமுறைக்கான அரசியல் என்பது என் அன்பான உறவுகளே, தமிழர் வரலாற்றை முழுமையாக உள்வாங்கி தனக்கான வரலாறு இதுதான் என்பதை தமிழர்கள் ஒவ்வொருவரும் கற்றுக்கொண்டு அடுத்த தலைமுறைக்கு களமாடுவதற்கு தயாராக வேண்டும் என்பது. திராவிட முன்னேற்ற கழகம் தமிழர்களுடைய வாழ்வியல், பண்பாடு, கலாச்சாரத்தை வரும் தலைமுறைகளுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு தவறிவிட்டது. புரிஞ்சிட்டீங்களா? அப்போ அடுத்த தலைமுறைக்கு தமிழர் வரலாற்றை கடத்தி செல்வதற்கும் அவர்கள் வரலாற்றை புகுத்துவதற்கும் மத்திய அரசு தயாராகிவிட்டது என்பதைத்தான் இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Moovendar Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.